Craft Council of Tamil Nadu Council சார்பில் கோவையில் கிராஃப்ட் பஜார் துவக்கம். Craft Council of Tamil Nadu சார்பில் Craft Bazaar 2025 எனும் பாரம்பரிய கைவினைப் பொருட்கள் கண்காட்சி மற்றும் விற்பனை கோவை அவினாசி சாலையில் உள்ள சுகுணா கல்யாண மண்டபத்தில் ஜூலை 17 முதல் 22 வரை 6 நாட்களுக்கு நடைபெறுகிறது. இக்கண்காட்சி காலை 10 மணி முதல் இரவு 8 மணி வரை நடைபெறும். இந்த கண்காட்சியை மக்கள் இலவசமாக கண்டுகளிக்கலாம். Craft Council of Tamil Nadu கடந்த 1988ஆம் ஆண்டு கோவையில் தொடங்கப்பட்டது. தமிழகத்தின் மாநிலம் மற்றும் நாட்டின் கைவினை மரபுகளை பாதுகாக்கவும் ஊக்குவிக்கவும் இது முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த அமைப்பு சார்பில் வடிவமைப்பு மேம்பாடு, பேக்கேஜிங் மற்றும் சந்தைப்படுத்தல் துறைகளில் கைவினை கலைஞர்களுக்கு தேவையான ஆதரவு வழங்கப்படுகிறது. நாட்டின் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை கலைஞர்கள் கலந்து கொள்ளும் கிராஃப்ட் பாசார் ஒவ்வொரு ஆண்டும் கோவையில் நடைபெறுகிறது. இதில் கலை, கைவினை மற்றும் ஜவுளி வகை பொருள்கள் ஒரே கூரையின் கீழ் விற்பனைக்காக காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. பொதுமக்கள் நேரடியாக கைவினை கலைஞர்களிடமிருந்து வாங்கும் வாய்ப்பு இங்கு கிடைக்கிறது. நம்பிக்கை என்ற திட்டம் 2023ஆம் ஆண்டு Craft Council of Tamil Nadu மூலம் தொடங்கப்பட்டது. இதில் கைவினை கலைஞர்களுக்கு பயணம், தங்குமிடம் மற்றும் கண்காட்சி பங்கேற்புக்கான ஆதரவு வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டும் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த கைவினை குழுக்கள் பங்கேற்றுள்ளன. பொதுமக்கள் அனைவரும் கோவையில் நடைபெறும் இந்த கைவினை விழாவிற்கு வருகை தந்து கைவினைஞர்களை ஆதரித்து பாரம்பரிய கலைகளை பாதுகாப்பதில் பங்கு வகிக்குமாறு தமிழ்நாடு கைவினை மன்றம் கேட்டுக்கொள்கிறது.
எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள் உங்களை எல்லாம் வரவேற்கிறோம். எங்களோட Craft Bazaar 2025, எங்களோட organisation Crafts Council of Tamil Nadu 1988லேருந்து இயங்கிட்டு இருக்காங்க. பஜார் ஆல்மோஸ்ட் அந்த டைம்ல இருந்தே, அந்த காலத்துல இன்னமும் கஷ்டம், எல்லாரோடைய ஆர்டிசன்ஸோட போய் மீட் பண்ணி அவங்களோட கான்டாக்ட்லாம் வாங்கி அவங்களை இந்த மாதிரி ஒரு ஊருக்கு வாங்க, நம்பிட்டு வாங்கன்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து கொண்டு வரது அப்போலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது வளர வருஷ வருஷமா வளர்ந்து வளர்ந்து நாங்கள் வந்து not only are we getting artisans directly, அவங்களோட சேர்ந்தும் வேலை பண்ணுறோம். லைக் இந்த தடவை வந்து லம்பாடி கிளஸ்டரோட ஆந்திராலேருந்து மங்கள்கிரி சாரி வாங்கி அவங்களோட ஆர்டிசன்ஸோட ஒர்க் பண்ணி, ஹேண்ட் ஒர்க் பண்ணி, இப்போ நான் கட்டியிருக்கிற சாரி அந்த ஒர்க்கு, அவ போட்டிருக்கிற ப்ளவுஸு எல்லாமே அந்த மாதிரி நாங்கள் அவங்களோட ஒர்க் பண்ணியிருக்கோம். அது தவிர சாஃப்ட் ஸ்டோன் கல்ச்சட்டி, அவரும் எங்களோட பல வருஷமா ஒர்க் பண்ணவர், அவர் இருக்காரு. கட்ச்ல இருந்து அந்த மாதிரி கேரளாலேருந்து பல ஆல் அக்ராஸ் இந்தியாலேருந்து ஆர்டிசன்ஸ் வந்திருக்காங்க. அண்ட் இங்கே வந்தால் என்ன சிறப்புனா, நீங்கள் டைரெக்டாக அந்த ஆர்டிசன்ஸை மீட் பண்ணலாம். அவங்க அவங்க கையாலேயே செஞ்ச பொருளை வாங்குற வாய்ப்பும் கிடைக்கும். அவங்களோட பேசலாம், அவங்க என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்கங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இந்த பஜார்னால உருவாகுது. இவங்க Mrs Lakshmi Ramachandran and Mrs Sujini Balu பல வருஷமா இந்த பஜாருக்கு வந்து, சரண்யா ராம்குமார் அவங்க இல்லை இன்னைக்கு, பட் எல்லாரும் அவங்க சேர்ந்து போட்ட எஃபர்ட்ல வர்றது தான் இந்த பஜார் வருஷா வருஷமா.